தான் இது. ஒரு ராஜா ஒரு பெரிய கோயிலை கட்டிக்கிட்டு இருந்தாரு. பல ஊர்லேருந்து சிற்பிகள் வந்து அங்க வடிவமைச்சிட்டு இருந்தாங்க. ஊர்ல உள்ள ஜனங்களெல்லாம் கோவில் கட்டுறதுக்கு அவங்களால முடிஞ்ச உதவியை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ராத்திரி பகலா வேலை நடந்துட்டு இருக்கு. கோவில் கொஞ்சம் கொஞ்சமா உச்சத்துக்கு வருது. ஊர்ல ஒரு வயசான அம்மா இருந்தாங்க. ரொம்ப ஏழை. அவங்க மனசுக்குள்ள ஒரு உறுத்தல். இந்த ஊர்ல எல்லாருமே இந்த கோயில் கட்டுறதுக்கு அவங்க அவங்களால முடிஞ்ச உதவியை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நம்மால ஒண்ணுமே பண்ண முடியலையே அப்படின்னு நினைச்சு கவலைப்பட்டாங்க. அந்த அம்மாவுக்கு மனசே கேட்கல. வெயில் நேரத்துல இந்த சிற்பிகள் சிரமப்பட்டு வேலை செய்வாங்கல்ல, இவங்களுக்கு தாகம் தீர்க்க நம்ம தண்ணி கொடுத்தா என்ன அப்படின்னு தோணுச்சு. குடத்துலேருந்து தண்ணி எடுத்து எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அன்னையிலேருந்து அந்த அம்மாவால முடிஞ்ச அந்த சின்ன உதவியை செஞ்சிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமா வேலை நடந்துட்டு இருக்கு. கோபுரம் உச்சிக்கு வந்துட்டு இருந்தது. இப்போ கடைசியா கர்ப்ப கிரகத்துக்கு மேல விமானம் அமைக்க வேண்டிய பணி பாக்கி இருந்தது. அந்த வேலையை ஆரம்பிச்சாச்சு. ஒரு அனுபவசாலியான ஒரு சிற்பி வந்தாரு. பாட்டி கிட்ட, பாட்டி உங்ககிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு பொருளை கொடுங்க, அதை விமானத்துல வைக்கலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அம்மாவுக்கு ஒன்னும் புரியல. ஏதாவது இருந்தா தானே கொடுக்க முடியும், எதுவுமே இல்லையேன்னு யோசிச்சாங்க. இதோ பாருப்பா, என்கிட்ட என்ன இருக்கு, இதோ வாசப்படியில கிட்ட இருக்கிற கல்லு தான் இருக்கு, வேணும்னா அதை எடுத்துக்கிட்டு போங்க அப்படின்னாங்க. உடனே அந்த கல்லை பேத்தி எடுத்துட்டு போனாங்க. என்ன ஆச்சரியம், அந்த விமானத்து உச்சியில கலசங்களை அமைக்கிற அந்த பிரம்ம இயந்திரத்தை மூட கருங்கல் ஒண்ணு தேவையா இருந்தது. அவங்க எடுத்துக்கிட்டு போன அந்த கல்லு ரொம்ப பொருத்தமா அமைஞ்சுது. அதுக்காகவே அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருந்துச்சு அந்த கல்லு. அந்த கல்லை அங்க பதிச்சாங்க. ஒரு வழியா கோவில் கட்டி முடிச்சாச்சு. அடுத்து கும்பாபிஷேகம், அதுவும் சிறப்பா நடந்தது. இவ்வளவு பெருசா கோயில் கட்டுறதுக்கும் அதுல சிறப்பா விழா நடக்கிறதுக்கும் நாம தானே காரணம் அப்படின்னு மனசுக்குள்ள பெருமையா நினைச்சுக்கிட்டார் ராஜா. அன்னைக்கு ராத்திரி நிம்மதியா அரண்மனையில படுத்தும் தூங்கினார். ஆண்டவன் ராஜாவோட கனவுல வந்தார். ரேவா, உங்களுக்காக நான் கட்டின அந்த கோயில் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டார். நீ கோயிலை கட்டினியா? அந்த கிழவன் நிழல்ல தானே நான் சுகமா இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு இறைவன். கனவு கலைஞ்சது. ராஜா விசாரிச்சாரு, யார் அந்த கிழவி? எல்லாரும் விவரமா சொன்னாங்க. அப்பதான் ராஜா நினைச்சு பார்த்தாரு, இந்த கோயிலை நான் கட்டியிருக்கிறேன்னு பெருமைப்பட்டேனே, ஆனா அந்த வயசான அம்மா வீட்டு வாசல்ல கிடந்த கல்லு அது இறைவனுக்கு சுகமான நிழலை கொடுக்கறதா சொல்றாரே அப்படிங்கிறத எண்ணி பார்த்தாரு. நானுங்கிற எண்ணம் நழுவி போயிடுது. கோபுரம் எவ்வளவு பெருசுங்கிறது முக்கியம் இல்ல, குணம்தான் பெருசு அப்படின்னு ராஜா புரிஞ்சுக்கிட்டாரு. அந்த வயசான அம்மா நம்ம நாட்டுல வாழறதே நமக்கு உண்மையா பெருமை அப்படின்னு நினைச்சாரு ராஜா.